பலம் பொருந்திய ஒரு மந்திரவாதியாக மாறணும். இப்போ இருக்க உன்கிட்ட இருக்கிற மந்திர சக்தியை விட என்னோட மந்திர சக்தி இன்னும் பெரிய மந்திர சக்தியாக வரணும். அந்த மந்திர சக்தியை மிஞ்சவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பவர் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பான். உடனே பூதம் ஓகே தந்துடுறேன் அப்படின்னு. தந்துடுறேன்னா என்ன ஆகும்? அந்த மந்திரவாதியவே ஒரு ஜீனா மாத்தி ஜீனியா மாற்றிடும். ஜீனியா மாற்றும் போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அதோட சேர்த்து ஒரு விளக்கும் வந்துடும். அந்த விளக்குக்குள்ளே அந்த பூதம் போயிடும். உடனே அவன் கேட்பான், என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு. வேற என்ன பண்ண முடியும், நீ தான் ஜீனி ஆகணும்னு சொன்ன. ஜீனி ஆகணும்னா கூட அதுக்கு ஒரு விளக்கம் வரும். விளக்கு இல்லாமல் வெறுமனே ஜீனி எங்கே குடியிருக்க முடியும்? அந்த ஜீனியாக இருந்தாலும் நீ விளக்குக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விளக்குள்ளே வச்சு லாக் பண்ணி அவனை முடிச்சுடுவாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த பூதம் வந்துட்டு, சரி உனக்கு இன்னொரு வாரம் இருக்கே கேளு அப்படின்னு. அந்த வாரமா சரி நீ என்ன பண்ணு, நீ உன்னோட விடுதலை எடுத்துக்கோ அப்படின்னு. நிஜமாக சொல்கிற? ஆமாம் நிஜமாக தான் சொல்கிறாரு. சொன்ன உடனே பார்த்தா பூதம் வந்து மனுஷனாக மாறிடும். மாறினாலும் நம்பாது. நீ இன்னொரு வாட்டி என்கிட்ட ஏதாவது கேட்டு பாரு, எனக்கு அது வாங்கித்தா இதை வாங்கித்தா, நான் அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு. ஏன்னா ஜீனியாக இருந்தால் கேட்டால் உடனே கொடுத்தாகணும். இது கொடுக்க பரவாயில்லையே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாகி எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்கன்ற மாதிரி அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க.